رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நம்லி என்றால் என்ன? இதுக்கான ஆன்சர் எறும்பு. ஒரு தாய் தன் பிள்ளை மீது எவ்வளவு அன்பு இரக்கம் காட்டுகிறாளோ அதைவிட எழுபது சதவீதம் அதிகம் அல்லாஹ் தன் அடியானிடம் அன்பு காட்டுபவனாக இருக்கின்றான். இதை ஆழமாக சிந்தித்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். மனிதன் தவறு செய்து அதிலிருந்து மீண்டு தௌபா செய்யும் போது உடனடியாக அல்லாஹ் மன்னிக்கின்றான். மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் செய்த அந்த தவறுகளை நன்மைகளாக மாற்றிவிடுவான். திரும்ப தவறு செய்து தௌபா செய்தாலும் மன்னிப்பான். எதுவரை மன்னிக்கின்றான் என்றால் மனிதனின் உயிர் தொண்டை குழியை அடையும் வரை மன்னித்து கொண்டே இருக்கின்றான். இதுவே நம் மீது அவன் வைத்துள்ள அன்பிற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இன்னும் நிறைய வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கின்றான். நாம் பலனடைய வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரும்ப திரும்ப நம் பாவங்களை மன்னித்து நம் மீது அருள் புரிகின்றான். அப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த வாய்ப்புகளில் ஒன்றுதான் ஜும்ஆ. வாரத்தின் ஆறு நாட்களில் நாம் சேர்த்து வைத்திருக்கும் நன்மைகளை ஜுமா நாளில் செய்யும் அமல்கள் மிஞ்சிவிடும். அவ்வளவு பரக்கத்தான நாள் தான் ஜுமா. இந்த நாளில் உள்ள ஒவ்வொரு நொடியும் நமக்கான நேரம். இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எல்லா முசீபத்தும் விலகும். ஜுமா இரவில் இப்போது நாம் உள்ளோம். இப்போ ஓதுற மாதிரி ஒரு மூன்று துவாக்களை சொல்கிறேன். ஒவ்வொரு துவாக்களையும் குறைந்தபட்சம் ஒரு மூன்று முறை, அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இப்போது ஒரு மூன்று முறை ஓதி காமிக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதி நன்மைகளை அள்ளுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதுன் மஜீத். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم إنك عفو تحب العفو فاعف عني.
அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. முதல் துவா சலவாத், இரண்டாவது துவா தௌபாவிற்கான துவா, லைலத்துல் கத்ர் இரவில் ஓத வேண்டிய துவா இது. மூன்றாவது துவா நம்முடைய ரிசுக்கை அதிகப்படுத்தக்கூடிய துவா. மூன்று துவாக்களுமே சிறந்த துவாக்கள். இந்த நேரத்தில் இதை ஓதி பாருங்க. இன்ன தேவை இன்ன கஷ்டம் என சொல்லவே தேவையில்லை. எல்லாவற்றையும் அல்லாஹ் அறிவான், அதற்கு ஏற்ப உங்களுக்கு பதில் அளிப்பான். இன்று இந்த துவாக்களை ஓதி ஜுமா நாளை நிறைவு செய்து நிம்மதியாக தூங்கவும். எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் பார்த்து கொள்வான். உங்கள் வாழ்க்கை நீங்கள் விரும்பியபடி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலக்கரம் நீண்டவரே என்று யாரை அழைப்பார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.